மதியம் முதல் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் அநேக மாவட்டங்களில் தீவிரமாக ஆரம்பிக்கும். மாலை மற்றும் இரவு நேரத்திலும் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரங்கள் நம்ம பார்த்தோம். காலை நேரங்களிலும் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருந்தது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் பொறுத்தவரை ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாகிட்டே இருக்குது. இன்றைய நிலவரங்கள் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்க போகுது. குறிப்பாக பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நேரங்களில் ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பாக அதிலும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை பொழிவுங்கிறது தீவிரமாக தொடங்கும். இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்த மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த தகவலையும் பார்க்கலாம். வரப்போகிற நாட்களில் சென்யார் என்கிற புயல், இந்த புயல் பற்றி நம்ம சொல்லாமல் கிடையாது, பல நாட்களாக நம்ம சொல்லியிருக்கிறோம். சென்யார் புயல் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இரண்டு விதமான வாய்ப்புகள் குறித்து நம்ம நேற்றைய தினத்தில் பார்த்தோம். ஒன்று, சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே கரையை கடக்கணும். அப்படி இல்லைன்னா முழுமையாக யூட்டர்ன் அடித்து வேறு ஏதாவது ஒரு பகுதிகள், குறிப்பாக மேற்கு வங்கம், மியான்மர் போன்ற இடங்களுக்கு அங்கே போய் கரையை கடக்கணும். அப்போது இரண்டு வாய்ப்புகளில் எந்த வாய்ப்பு இருக்கும், சென்னைக்கு அருகே வந்து கரையை கடக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் வருகிற நவம்பர் 24ஆம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தேதிகள் முதல்ல குறிச்சிக்கோங்க. எந்த தேதிகள் வரைக்கும் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிற தேதிகள் மறக்காமல் குறிச்சிக்கோங்க. அந்த தேதிகள் வரைக்கும் மழை வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது வருகிற நவம்பர் 24ஆம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிக்க போகுது. அப்போது நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். காலை முதல் இரவு வரைக்கும் விட்டு விட்டு கனமழை பெய்ய போகுது. இன்றைக்கும் சரி, நாளைய தினங்கள் மற்றும் திங்கட்கிழமை வரைக்கும் இந்த மழை பொழிவு நமக்கு விட போறதில்லை. காலை முதல் இரவு வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் நீங்கள் பார்த்திருப்பீங்க, அதிகாலை முதலே நமக்கு மிதமான மழை, கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இரவு நேரத்திலையும் நிறைய இடங்கள் நேற்று இரவு நள்ளிரவிலும் பலத்த மழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பதிவாச்சு. அப்புறம் அதிகாலை நேரத்தில் கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் தொடர்ந்து நிறைய பகுதிகளில் மழை வந்து கொண்டு தான் இருக்குது. இன்றைக்குமே நமக்கு வந்து பகல் நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை கிடைக்கும். அதில் குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையக்கூடும். இந்த உள் மாவட்டங்கள்லாம் மழையே சரியாக வரமாட்டேங்குதுங்க, ஒன்றும் பெருசாக ஒன்றும் மழை வந்த மாதிரியே தெரியல அப்படின்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க.
குறிப்பாக எங்கேருந்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் உள் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. உள் மாவட்டங்களான சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் கணிசமாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பெய்ய போகுது. அதாவது ஒரு பகுதியாக கொஞ்ச நேரம் தான், அதிக நேரம் கூட நம்ம மழை இருக்காது. ஓரளவு இந்த சேலம், குறிப்பாக அந்த தலைவாசல், வாழப்பாடி, ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம், தம்மம்பட்டி, இளம்பிள்ளை, நிறைய இடங்கள், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய பகுதிகள் சொல்லலாம். ஆங்காங்கே பகுதி பகுதியாக நமக்கு அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை பொழிவு உள் மாவட்டத்தில் இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை தொடர வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மிதமான மழை மட்டும்தான், கனமழைக்கான வாய்ப்பு இருக்காது. எப்போ நமக்கு வந்து ஒரு அதி கனமழை, போன வருஷம் வந்த மாதிரி இந்த கிருஷ்ணகிரியில் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குமானா வாய்ப்பு இருக்குது. அது எப்போ அப்படின்னா வங்கக்கடலில் உருவாகக்கூடிய சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வட தமிழகத்தில் கரையை கடந்து கிருஷ்ணகிரி வழியாக பயணித்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கிருஷ்ணகிரியில் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பெய்யுமே தவிர மற்றபடி வந்து நமக்கு வந்து மழை இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கரையை கடக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் வந்து அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களில் உள் மாவட்டங்களில் கணிசமாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்க போகிறோம். தென் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக நம்ம திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் அப்படியே கணிசமாக, அதாவது நாள் முழுவதும் கனமழைன்றது இருக்காது. ஓரளவு, அதாவது ஒரு அரை மணி நேரத்திலேருந்து ஒரு 40 நிமிடங்கள் வரைக்கும் பரவலாக மழை பெய்யும், மறுபடியும் ஓய்வு கொடுக்கும், மீண்டும் சிறிது நேரம் கழித்து மறுபடியும் அந்த ஒவ்வொரு சுற்று மழையாக நம்ம பார்க்க முடியும். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும், அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால் திங்கட்கிழமை வரைக்குமே நம்ம தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கணிசமாக நமக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழை, அதே மாதிரி கனமழையினுடைய தீவிரம் இன்னும் அதிகரிக்கும். இது வரைக்கும் நமக்கு வந்து மழை பதிவாகிட்டு தான் இருக்குது தென் மாவட்டங்களில். இதற்கு அடுத்து வரக்கூடிய நாளை மற்றும் நாளை மறுநாளில் கன்னியாகுமரி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு வலுவான கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்த 24ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். 24க்கு அப்புறம் வெயில் வர ஆரம்பிச்சிடும். அது தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, வட தமிழ்நாட்டில் ஒருவேளை இந்த சென்யார் புயல் வராமல் போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வெயிலை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு மே மாதத்தில் எப்படி ஒரு வெயில் பளிச்சென்று அடிக்குமோ அந்த மாதிரி ஒரு வெயில் பொறுத்த வரைக்கும் இருக்கும். சென்யார் புயல் வந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு தமிழ்நாட்டில் வந்து பூர்த்தியாகுமே தவிர, சென்யார் வராமல் வேற எங்கேயாவது, அதாவது அந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வேறு ஏதேனும் பகுதிகளுக்கு போயிடுச்சு அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு பற்றாக்குறையான ஒரு வடகிழக்கு பருவமழையாக, அதாவது இந்த மழையினுடைய அளவில் மிகவும் பற்றாக்குறையாக நமக்கு வந்து போயிடும். அதனால் இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. வரும் நாட்களில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி இந்த புயலானது ஒரு தீவிர புயல் மற்றும் அதிதீவிர புயலாக உருவாகும். நிச்சயமாக அது வந்து உருவாகும். 150, 170, சில சமயங்களில் 200 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட போகலாம். அது நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ எந்த பகுதிகளில் இது துல்லியமாக கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். புயல் உருவாகிறதுல 100% உறுதியாகியிருக்கு. அதிதீவிர புயல் உருவாகிறதாவும் 100% உறுதியாகியிருக்கு. அது சரியான இடம், எந்த இடத்தை அந்த புயல் தேர்வு செய்ய போகுது அப்படிங்கிறது தான் சற்றே பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். இனி வரப்போகிற நாட்களிலும் நமக்கு இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே தொடர்ந்து நமக்கு மழை பொழிவுங்கிறது 24 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் 24க்கு அப்புறம் நல்ல ஒரு வெயில் பகல் நேரங்கள் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த புயல் வந்துருச்சு அப்படின்னா அதீத கனமழை மற்றும் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர்னு மழையானது கொட்டி தீர்த்துரும். தென் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்கும் தொடர்ந்து மழை நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சியிலும் மழை வாய்ப்பு இருக்குது. தேனி, தென்காசி போன்ற இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். பார்த்துருப்பீங்க, தென்காசியில் நல்ல மழை பொழிவு 15 சென்டிமீட்டருக்கு மேலே கடந்த 2-3 நாட்களாக தென்காசியில் அருமையான மழை பொழிவு. நிறைய இடங்கள் கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் போட்டிருந்தாங்க, தென்காசியில் எங்களுக்கு நிறைய இடங்களில் கனமழை, மிக கனமழை வந்து பதிவாச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லுமே நீங்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதுதான் மேற்கு தொடர்ச்சியிலும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். குமரி கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் குமரி கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவாகிறதுனால தொடர்ந்து அந்த கடலோர பகுதி, குமரி கடலோர பகுதிகள், அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக நமக்கு மழை குறையாது. இனிமேல் வரக்கூடிய 3 நாட்களுக்கும் மழை சற்று அதிகமாக தான் இருக்கும். எதிர்கொள்றதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இனி சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.